வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது Kalam with you. சரியா? நாங்க போன கிளாஸ்ல என்ன பார்த்துனாங்களா, ஒரு அணுவினுடைய, அதாவது ஒரு மூலகத்தினுடைய அணுவன் திணிவன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோல நாங்க பார்க்க போறது என்னன்னா, ஒரு மூலகத்தினுடைய இலத்திரன் நிலையமைப்பு பற்றி பார்க்க போறோம். சரியா? அதாவது இந்த இலத்திரன் நிலையமைப்புன்றதை நாங்கள் என்ன மாதிரி எழுதலாம், என்ன நாங்க அதை கண்டுபிடிக்கலாம், எப்படி அதை நாங்கள் என்ன என்ன இலகுவான முறையில எழுதலாம் என்றது பற்றி பார்ப்போம். சரியா? இப்ப பாருங்க, நாங்கள் முதல்ல இந்த இலத்திரன் நிலையமைப்பு என்றது என்ன, அதாவது பாருங்க, அதாவது சக்தி மட்டங்களில் இலத்திரன் நிரம்பியுள்ள விதம். சரி, அதாவது என்ன எங்களுக்கு தெரியும், ஒரு மூலகங்கள்ல வந்து ஒவ்வொரு சக்தி மட்டங்கள் இருக்குது. அது கே, அடுத்தது எல், அடுத்தது எம், அடுத்தது என் என்று ஒவ்வொரு சக்தி மட்டங்களாக போய்கொண்டிருக்க போகுது. சரியா? அப்படி இருக்கிற ஒவ்வொரு சக்தி மட்டங்களையும் எத்தனை எத்தனை இலத்திரன் இருக்கின்றது எல்லாம் போன வீடியோல நாங்கள் பார்த்தோம். அப்படி ஒவ்வொரு சக்தி மட்டங்களையும் நாங்கள் எத்தனை எத்தனை இருக்கின்றதை வச்சு நாங்கள் எழுதப்படுறதை நாங்க என்னென்னு சொல்லுவோம், இலத்திரன் நிலையமைப்பு. இப்ப உதாரணத்துக்கு முதலாவது சக்தி மட்டத்துல 2 இலத்திரன் இருக்குண்டா, அதனுடைய இலத்திரன் நிலையமைப்பு என்ன, 2. மேலே ஒன்றுல இல்லையண்டா தனி நாங்கள் 2 ரெண்டே விடுவோம். அடுத்த சக்தி மட்டத்திலேயும் ஒரு 2 இருக்குண்டா திருப்பி நாங்கள் 2, 2 எழுதி கொள்வோம். இப்ப பாருங்க, முதல்ல நாங்க உதாரணத்துக்கு நாங்கள் சோடியம் என்றதை எடுப்போம். சரி, என்னத்தை எடுப்போம், சோடியம் என்றதை எடுத்தோம்டா, சோடியம் என்றதின் திணிவன் வந்து 23, அணுவன் வந்து 11. உங்களுக்கு தெரியும் அணுவன் என்றது என்ன, புரோத்தன்கள் எண்ணிக்கைக்கு சமனா இருக்க போற ஒரு அணு, அதாவது ஒரு ஏற்றமே இல்லாத ஒரு அணு வேண்டா, அதாவது நடுநிலையான அணு வேண்டா, அங்க வந்து என்ன இலத்திரன் எண்ணிக்கையும் புரோத்தன் எண்ணிக்கையும் சமனா இருக்க போகுது. ஆகவே இங்க இருக்கிற புரோத்தன் எண்ணிக்கை 11, அதனால இலத்திரன் எண்ணிக்கையும் எவ்வளவு, 11 இருக்குது. அப்ப இலத்திரன் எண்ணிக்கை 11 இருக்க போது அந்த இலத்திரன்கள் நிரம்பியுள்ள விதம், அதாவது ஒவ்வொரு சக்தி மட்டங்களையும் எத்தனை எத்தனை இலத்திரன் நிரம்பி இருக்குன்னு பார்த்தோம்னா, முதலாவது சக்தி மட்டத்தில் எத்தனை இருக்க போகுது, 2 இருக்க போகுது. ரெண்டாவது சக்தி மட்டத்தில் எத்தனை இருக்க போகுது, 8 இருக்க போகுது. மூன்றாவது சக்தி மட்டத்தில் எத்தனை இருக்க போகுது, 1 இருக்க போகுது. சரி, அதாவது நாங்க சக்தி மட்டத்தின் பேரை மட்டும் இதுல போட்டிருக்கிறோம். அதாவது முதலாவது என்றா கே, ரெண்டாவது என்றா எல், மூன்றாவது என்றா எம். ஆகவே முதலாவதுல 2, ரெண்டாவதுல 8, மூன்றாவதுல 1 என்று இந்த இலத்திரங்கள் எண்ணிக்கை இருக்க போகுது. ஆகவே நாங்கள் இதை நாங்க என்னென்று எழுதுவோம், 2, 8, 1 என்று இதனுடைய இலத்திரன் நிலையமைப்பை நாங்கள் எழுதி கொள்வோம். உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா இலத்திரன் வந்து என்ன மாதிரி நிரம்பும் என்றதை இதுல குறிச்சு காட்டியிருக்கு. சரியா? இப்ப பாருங்க, உங்களுக்கு இலத்திரன் நிரம்பி உள்ள விதம்ன்றது அதாவது என்ன, ஒரு அணுவில என்ன மாதிரி சக்தி மட்டங்கள் இலத்திரன் நிரம்பி இருக்கு என்றதை வச்சு தான் நாங்க என்னத்துக்காக செய்வோம், இலத்திரன் நிலையமைப்பு என்றதை எடுத்துக்கொள்வோம். சரியா? அப்படி உங்களுக்கு 20 மூலகங்களுடைய இலத்திரன் நிலையமைப்பு உங்களுக்கு இதுக்கு எழுதி இருக்குது. சரியா? நீங்கள் நார்மலா அதை என்ன செய்யலாம், புக்லையும் பார்த்து கொள்ளலாம். சரியா? இது தொடர்பான மேலதிகமான விளக்கங்கள் அல்லது மேலதிகமான டவுட்டுகள் ஏதாவது உங்களுக்கு கேட்க வேணும் என்றால் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, அல்லது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, அல்லது மேலதிகமான தகவல்களுக்கு WhatsApp பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுடைய ஆசிரியர் குழாமோட நீங்க கதைக்க வேணுமெண்டா நடைபெற நிகழ்நிலை வகுப்புகளையும் இணைந்து கொள்ளுங்க. சரியா? நன்றி, வணக்கம்.